அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. இந்த ஆண்டோட கடைசி பிறை தரிசனம் இன்று 14/12/2023 வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிறை தரிசனம் மிக மிக அற்புதமான தரிசனம். இந்த பிறை தரிசனத்தை நம்ம குருவார பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லலாம், குபேர பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு குருவோட அருளும் வேண்டும், குபேரரோட அருளும் வேண்டும். இந்த இருவரோட அருளும் ஒன்று சேர பெறுவதற்கு இந்த நாள் மிக மிக உன்னதமான ஒரு நாள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அடுத்து வரக்கூடிய அந்த துவிதியை திதியில மாலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரைக்கும் அந்த காலகட்டத்தில் மேற்கு அடிவானத்துல ஒரு வெள்ளி கீற்று மாதிரி ஒரு கோடு வந்து இருக்குங்க. அதை பார்ப்பது அப்படிங்கிறது அவ்வளவு புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். ஆனா பல ஊர்களில் மேகமூட்டம் காரணமாக அந்த பிறை தரிசனத்தை பார்க்க முடியாம போகுது. சில பேர் வந்து தொடர்ந்து அதை பார்க்கறாங்க. அவர்கள்லாம் உண்மையிலேயே புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். இன்று மாலை 6:30 மணிக்கு மேல நீங்க பிறை தரிசனம் செய்யும் போது உங்க கைகள்ல இருக்க வேண்டிய முக்கியமான இரண்டே இரண்டு பொருட்கள் என்ன அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். மறக்கவே மறக்காதீங்க. இந்த பதிவை நீங்க பார்த்த உடனே கூடுமான வரை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த 2023ஆம் ஆண்டோட கடைசி பிறை தரிசனம். இந்த தரிசனத்தை நம்ம தவறாமல் பிறைய பார்க்குறோமோ இல்லையோ, மேற்கு நோக்கி நம்ம கைகளில் இந்த இரண்டு பொருளை வைத்துக்கொண்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த ஒரு நாமத்தை உங்களால முடிஞ்ச வரை உச்சரிங்க. இவ்வளோதான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற எந்தவித கணக்கும் கிடையாது. அதனால நீங்க தாராளமாக உச்சரிக்கலாம். ஏன்னா கேலண்டர்ல பார்த்தீங்கன்னாலும் சரி, மந்த்லி கேலண்டராக இருந்தாலும் சரி, டெய்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, 4ஆம் பிறை 5ஆம் பிறையெல்லாம் போடவே மாட்டாங்க. அந்த 3ஆம் பிறைக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிறை தரிசனத்தை நம்ம பார்த்தோம்னா முப்பிறவியில் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடுமா, அவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த பொருட்கள் 4 பொருட்கள் உங்களிடம் இன்று மாலை நேரத்துல இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதோட சேர்த்து நீங்க அணிந்து கொள்ளக்கூடிய உடையின் நிறம் மஞ்சள் நிறத்துல இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்று குரு பகவானுக்கு உரிய ஒரு தினம். குரு பகவானுக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னன் அப்படிங்கிற பெயர். தங்கம் நம்மிடம் சேருவதற்கு, பொன்பொருள் சேருவதற்கு குருவோட அருட்பார்வை நம்ம மேல விழணும். ஆகவே தான் நம்ம மஞ்சள் நிறத்துல ஆடை அணியறோம். அதான் மாதிரி உங்களுடைய நெற்றியில மஞ்சள் தூள் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை பன்னீர்ல கலந்து உங்களுடைய நெற்றியில பொட்டு மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. நீங்களும் வச்சுக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் செய்யலாம். இப்போ குடும்பம் சகிதமாக நீங்க செய்யும் போது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன்களை தருங்க. அத மாதிரி நீங்க கையில வச்சுக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள், இந்த கொம்பு மஞ்சள் ஒன்று வேணும், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து 5 ரூபாய் நாணயம். இந்த 5 ரூபாய் நாணயம் வந்து குபேரருக்கு மிகவும் உகந்த ஒரு நாணயம். இதை ரெண்டுத்தையும் நீங்க கையில வச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மஞ்சள் நிற மலரை தலையில சூடிப்பது அப்படிங்கிறது நல்லது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு மஞ்சள் நிற பூக்கள் கிடைக்கலன்னா நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க வந்து இந்த மஞ்சள் கிழங்கையும் 5 ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய வலது கை இடது கைக்கு நடுவுல ரெண்டு கையும் சேர்த்து வச்சு நான் அதுக்கு நடுவுல வந்து இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெற்றியில மஞ்சள் நிற குங்குமம் வச்சுக்கலாம், அல்லது பச்சை நிற குங்குமமும் வச்சுக்கலாம். நீங்க அது உங்களோட விருப்பம், எது இருக்குதோ நீங்க அதை வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற ஆடையை அணிவது ரொம்ப ரொம்ப விசேஷங்க இன்று. இதை வச்சுக்கிட்டு நீங்க யாசகம் கேட்பது போல் சந்திர பகவானை நோக்கி எனக்கு பொன் பொருள் சேர வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும் அப்படிங்கிறத எதெல்லாம் வளரணுமோ அதை மட்டும் நீங்க மனப்பூர்வமாக மானசீகமாக கேளுங்க. நிச்சயமாக அந்த சந்திரன் எப்படி பிறையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முழு நிலவாக பிரகாசமாக வானத்தில் ஜொலிக்கிறாரோ அதே மாதிரியே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன்னேற்றமும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டே போய் ஒரு முழு நிறைவை வந்து அடையும். இந்த பிறை தரிசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய மற்றொரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, slow and steady wins the race அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய முன்னேற்றமும் நிதானமாக இருக்கணும். எவ்வளோ ஒருத்தவங்க குறுக்கு வழியில ரொம்ப சீக்கிரமா முன்னேறினாங்கன்னா அதே வேகத்துல அவங்க கீழே வந்துருவாங்க. ஸோ நம்ம பொறுமையா நிதானமாக அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்வதை போல நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு நல்ல வெற்றி நிலையை அடையணும் அப்படிங்கிறது தான் இது உணர்த்தக்கூடிய தத்துவம்ங்க. ஸோ இதை ரெண்டுத்தையும் நீங்க உங்க கையில வச்சு வேண்டிக்கோங்க. கையில வச்சு வேண்டிக்கிட்டு இதை வந்து ஒரு தட்டுலையோ அல்லது ஒரு துணியிலையோ முடிஞ்சு நீங்க வந்து உங்களுடைய பூஜை அறையில வச்சிடலாம். இதை ரெண்டுத்தையும் பூஜை அறையில வச்சுட்டு மறுநாள் வந்து இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க உங்களுடைய சுப செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது முக்கியமான ரூபாய் எங்கேயாவது வைக்கிறீங்கன்னா நீங்க அங்க வைக்கலாம். இந்த மஞ்சள் கிழங்க பெண்கள் வந்து முகத்துக்கு பூசுறது, இதில் தாலி சரடுல பூசிக்கிறது, அதான் மாதிரியான பர்பஸுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆக நீங்க இன்னைக்கு மஞ்சள் நிறத்திலான மங்கள பொருட்களை பயன்படுத்தி பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாருமே இதை வந்து தவற விட்டுடாதீங்க.
இந்த பிறை தரிசனத்தை இப்போ தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் பார்க்கலாமா? பிறப்பிறப்பு தீட்டு, மாதவிடாய் காலம் அவங்கெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருங்க. நீங்கள் வந்து அந்த பிறை தரிசனத்தை பார்ப்பது அப்படிங்கிறது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பூஜை அறைக்கு போகிறதோ அல்லது கைகளில் இந்த மங்கள பொருட்கள் வச்சுக்கிறதோ அதெல்லாம் மட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்கங்க. இப்போது யாரெல்லாம் இதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவர்கள் வரை இதை பண்ணலாம். கண் பார்வை மிக தெளிவாக சின்ன பசங்களுக்கு தெரியும். புத்தி கூர்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே அவர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக இந்த பிறை தரிசனத்தை பார்க்கும்போது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அன்னோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வயதானவர்கள் பார்க்கும்போது அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், எப்பொழுதும் குழப்பத்திலே இருக்கிறவங்க, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதந்தோறும் இந்த பிறை தரிசனத்தை செய்யணும். ஏன்னா இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. யாருக்கெல்லாம் தெளிவான மனம் வேண்டுமோ, தைரியமான மனம் வேண்டுமோ, ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதற்கு நல்ல முடிவை தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த சந்திரனோட அருளை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸோ ஜாதகத்தில் சந்திரன் நீச்சம் அடைந்தவர்கள் கட்டாயமாக இந்த பிறை தரிசனம் செய்யணும். இப்போ பிறை தரிசனம் செய்ய நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம், ஆனால் எங்கள் ஊரில் பிறை தெரியல அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. பிறை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தையும் ஒரு கொம்பு மஞ்சளையும் உங்களுடைய கைகளில் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த சிவநாமத்தை நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு உச்சரிங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கறது சாட்சாத் சிவபெருமானை தான் நம்ம வந்து வானத்தில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ அதையும் நீங்கள் பண்ணுங்க. அந்த 2 பொருளையும் உங்கள் பூஜை அறையில் இன்று இரவு முழுவதும் வச்சிருங்க. மறுநாள் அதை எடுத்து நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னும் நான் சொல்லியிருக்கிறேங்க. மேலும் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக வந்து மாதம் மாதம் வரக்கூடிய பிறை தரிசனத்தை பார்க்கணும். இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.